எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 19 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. ஸோ லைஃப்பில் ஒரு ஸ்கூலில் ஒரு student டுக்கு யார் வழிகாட்டுதல்? கண்டிப்பாக டீச்சர்ஸ், ஹெட் மாஸ்டர், ஸோ எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அவங்க வழிகாட்டுதல் கரெக்டாக இருந்தால் தான், அந்த கைடு வந்து கரெக்டாக இருந்தால் தான் ஒரு student டோடைய 100% ரிசல்ட் வந்து கொடுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக கைடுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. ஸோ அவங்க என்ன மேக் பண்ணுறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னு அதை கரெக்டாக வந்து பார்த்துட்டு நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு, ஸோ உன்னை பற்றி யோசி, think about your self. அதனால் உங்களை பற்றி என்றைக்குமே மறந்துடாதீங்க. உன்னை பற்றி யோசி, think about your self. ஒரு கைடு வந்து பண்ணுறாங்களா, வழிகாட்டுதல் பண்ணுறாங்களா, அதில் இருக்க நல்ல விஷயத்தை ஏற்றுக்கிட்டு நீங்கள் உங்கள் வழியில் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா எல்லாமே சக்ஸஸ் தான். எக்ஸாம் ரிசல்ட்டு 100% வரும். உன்னை பற்றி யோசி, think about your self. So இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.